அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதர்களாகிய எங்களிடம் இருக்கக்கூடிய குணங்களில் ஒன்றுதான் கோபம். இந்த கோபத்தை பற்றி அல் குர்ஆனும் ஹதீஸ்களும் என்ன சொல்கின்றன என்பதனை பார்க்கலாம். நாம் கோபம் ஏற்படும் பொழுது அந்த கோபத்தை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, கோபத்தினால் எங்களுக்கு எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுகின்றன, எதன் காரணமாக எங்களுக்கு கோபம் வருகின்றது என்பதை நாம் இங்கு பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மல்யுத்தம் புரிவதால் வீரன் என்பதில்லை, கோபம் ஏற்படும் சமயம் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே வீரன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 6114வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 2609வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுது நாம் கட்டாயமாக அந்த கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் எங்களுக்கு கோபம் அதிகளவாக கூடிவிட்டால் நாம் என்ன செய்வது என்று எங்களுக்கே தெரியாமல் போய்விடும். அதிகமாக கோபம் ஏற்பட்டால் நாம் விபரீதமான முடிவுகளை கூட எடுத்துவிடலாம். அது எங்களுக்கும் பாதிப்பாக இருக்கும், எங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் பாதிப்பாக இருக்கும். ஆகவே நாம் கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆக வேண்டும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், மல்யுத்தம் புரிபவன் வீரன் அல்ல, கோபத்தை கட்டுப்படுத்துபவன் தான் வீரன் என்று. ஆகவே நாம் எங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். சுலைமான் இப்னு சுரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் உட்கார்ந்திருந்தேன். இரு மனிதர்கள் ஒருவரையொருவர் திட்டிக் கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருவரின் முகம் சிவந்திருந்தது, அவரது கழுத்து நரம்புகள் புடைந்திருந்தன. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு சொல்லை நான் அறிவேன், அதை அவன் கூறினால் அவனிடம் ஏற்பட்டுள்ள கோபம் அவனை விட்டும் போய்விடும். அதாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வெறுக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று கூறினால் அவன் அடைந்துள்ள கோபம் போய்விடும் என்று கூறினார்கள். உடனே நபித்தோழர் கோபப்பட்டவரிடம் சென்று, ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பை அல்லாஹ்விடம் நீர் தேட வேண்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 3282வது ஹதீஸாகவும் முஸ்லிமில் 2610வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே எங்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுது நாம் சொல்ல வேண்டிய வார்த்தை அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று. அதாவது இதன் பொருள் வெறுக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்பதாகும். எனவே எங்களுக்கு கோபம் ஏற்படுவதற்கு காரணம் ஷைத்தானுடைய தீங்காகும், ஷைத்தானுடைய ஊசலாட்டமாகும். எனவே நாம் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கெட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தையை மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் கோபத்தை வெளிப்படுத்த சக்தி இருந்தும் அவர் அதை அடக்கினால் மறுமை நாளில் படைப்புகளின் தலைமையானவர்களுடன் அவரை அல்லாஹ் அழைப்பான். இறுதியாக அவர் விரும்பிய ஹூருல் ஐன் பெண்களை தேர்ந்தெடுக்க சலுகை தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூதாவுதில் 4777வது ஹதீஸாகவும் திர்மிதியில் 2021வது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் ஹசன் ஹதீஸ் என இமாம் திர்மிதி அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே எங்களுக்கு கோபம் ஏற்பட்டால் அல்லது நாம் கோபப்படுவதற்குரிய இடமாக கூட அது இருந்தாலும் நாம் அந்த கோபத்தை அந்த இடத்தில் கட்டுப்படுத்தி கொண்டால் அல்லாஹ் அதற்கு பகரமாக எங்களுக்கு படைப்புகளின் தலைமையானவருடன் அல்லாஹ் எங்களை மறுமை நாளில் அழைப்பான் என்றும் ஹூருல் ஐன் பெண்களை எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொள்ள சலுகை தருவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே நாம் கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹ் எங்களுக்கு எவ்வகையான வெகுமதிகளை தருகின்றான் என்பதனை நாம் இந்த ஹதீஸின் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். கோபம் கொள்ளாதீர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவர் மீண்டும் மீண்டும் கேட்டார். கோபம் கொள்ளாதீர் என்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 6116வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே எங்களுக்கு கோபம் ஏற்படும் சமயத்தில் நாம் கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். கோபப்படுவதை விட்டும் நாம் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு கோபம் ஏற்படும் போது நாம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறி கெட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். எனவே நாம் இவ்வாறு கோபத்தை கட்டுப்படுத்தினால் அல்லாஹ் எங்களுக்கு வெகுமதிகளை ஈருலகிலுமே தரப்போதுமானவன். ஆகவே நாமும் எங்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுது அதனை கட்டுப்படுத்திக் கொள்ள பழகிக்கொள்வோம். அல்லாஹ் எங்களுக்கு அதற்கு உதவி புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.